எட்டாவது பாட்டில் 4 முருகன் வந்துச்சு. ஒன்பதாவது பாட்டில் 2 படை வந்தாச்சு. 6 படையை முடிச்சிட்டோம். அதில் கடைசி வரி வருது இல்லைங்களா, அதுக்கு ஒரு விளக்கம் வருது பாருங்கள். அந்த முருகனுக்கு ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க, மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகன். விசாகன்னா முருகன் பேர். அது எப்படி இல்லைங்களா? அது கொஞ்சம் கவனித்து பாருங்களேன். தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. அந்த அதாவது இந்த இடம் இருக்க ரொம்ப டஃப் கொடுக்குற இடம் இந்த இடம்தான் நெஞ்சு. தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. தினமும் அதை காப்பாற்றி ஆகணும். இதை கொஞ்சம் அப்படி அப்படி விட்டிங்கன்னா நம்ம தடுமாறிடுவோம். சுப்பிரமணிய வியாசத்தில் 49 விசாகன்ன்றதுக்கு என்ன அர்த்தம், இதை தான் இப்போ நான் சொல்கிறேன். விசாகன்னு சொன்னாக்கா வைகாசி மாதத்தில் விசாக நட்சத்திரத்தில் தோன்றியவர் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. அதனால் விசாகன் ஒரு பேர். ரெண்டாவது ஒரு பேர் இருக்குது, விளக்கம் இருக்குது. வி அண்ணா சமஸ்கிருதத்தில் பட்சின்னு பேர், சாகன்னா சஞ்சரிக்கிறவன் பேர். பட்சி சஞ்சரிக்கிறவன் அப்படின்னா மயில் வாகனன் அப்படின்னு பேர். சர்வ வியாபியாகிய எல்லா இடத்துலையும் பறந்து நிற்கிற அந்த சிவனுக்கு விசாகன்னு ஒரு பேர் இருக்குதான். அதனால் அந்த சிவன் மகன் சிவனே இருக்கிறதுனால இந்த முருகனுக்கு சிவன் விசாகன் பேர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த மனம் இருக்குல்ல, ஒரு இடத்துல அடங்காது, சுற்றினே இருக்கும். அதனால தான் நெஞ்சுக்கு அந்த முருகனை போட்டார். அது பின்னாடியே ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு முருகன் வேணும். மயிலில் சுற்றுற முருகன் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் இந்த விசாகன் என்கிற முருகன் எங்கே போட்டார் பாருங்க. விசாகன் என்ன சொல்கிறாரு? ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரன் அகங்காலை காக்க, மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. தினோ என் மனசை பார்த்துனாரு, தினம் என் மனசை பார்த்துனாரு, மனசை எங்கேயும் ஓடாமல் பார்த்துனாரு, மனமய கோஷத்தை உள்ளுள்ளே உட்கார வை இப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சண்முக கவசத்தை இன்றைக்கி உங்கள் நம்ம வீட்டில் வந்திருக்குது. இந்த சண்முக கவசத்தை நீங்கள் எடுத்து வெற்றி பெறணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி பெறுங்கள்.